Praise the Lord. இந்த காலைவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவன் எல்லா சூழ்நிலையிலும் நம்மை இந்த மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல காத்து கரம் பிடித்து தொடர்ந்து அவர் தமது வார்த்தையிலே நம்மை தேற்றி ஆற்றி பலப்படுத்தி இதுவரைக்கும் நடத்தியிருக்கிறார். ஆமென். அவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆத்துமா, ஆவி, சரீரத்திலே பலன் கொடுத்திருக்கிறார், கிருபை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை காத்திருக்கிறார், சகல காரியத்தில் நமக்கு துணையா இருந்திருக்கிறார். நம்முடைய வேலைகள், சம்பாத்தியம், நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ ஆபத்துகள், பொல்லாப்புகளை இந்த ஒரு மாதத்திலே தாண்டி வர செய்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. சோர்ந்து போகாதிருப்போம். இந்த மாதத்தின் கடைசி நாளிலும் கர்த்தர் நமக்காக அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை சுற்றி இருக்கிற சகல சூழ்நிலைகளையும் அறிந்திருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள் பிரியமானவர்களே. உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்தின் காரியங்களுக்காக நீங்கள் இதுவரைக்கும் வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்தை, குறிப்பாக இந்த காலைவேளை உங்களுடைய மனதிலே நினைத்து கொண்டிருக்கிற, பாரப்பட்டு கொண்டிருக்கிற, அங்கலாய்த்து கொண்டிருக்கிற, கேள்வியோடு இருக்கிற பலவிதமான குழப்பத்திலே இனி என்ன செய்வது, இந்த ஒரு மாதம் முடிந்து விட்டது, இது இனி புது மாசத்திலே இனி இன்னும் பிரச்சனையா இருக்குமா, இன்னும் போராட்டமா இருக்குமா, இன்னும் அநேக யுத்தங்கள் இருக்குமா, கலங்கி இருக்கிறீர்களோ? இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்காய் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 107ஆம் சங்கீதம் 29ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவனுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை உண்டு. காரணம், காற்றையும் கடலையும் படைத்த தெய்வம் அவர், சகல அதிகாரம் உள்ளவர், சர்வ வல்ல தேவன். அவராலே இன்றைக்கு செய்யக்கூடாத அற்புதங்கள், அதிசயங்கள், காரியங்கள் ஒன்றுமில்லை, எல்லாம் நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் சர்வ வல்ல தேவன், எல் ஷடாய் என்று அவருக்கு பெயர் உண்டு. இந்த காலை வேளையில கொந்தளிப்புகள் நம்மை சுற்றிலும் இருக்கிற பின்மாற்றத்தின் கொந்தளிப்பு, முந்தினவைகள், பூர்வமானவைகள், நடந்து முடிந்தவைகள், சில காரியங்கள் நம்மை பின்தொடர்ந்து வருகிற கொந்தளிப்பு, சில கூட்டங்கள், நம்மை சுற்றி இருக்கிற கூட்டங்களுடைய காயமான வார்த்தை, வேதனைப்படுத்துகிற, குத்தி கிழிக்கிற வார்த்தை நம் உள்ளத்திலே கொந்தளிப்பை கொண்டு வரும். வேதனைகள், கவலைகள், துக்கங்கள், பாடுகள் சில கொந்தளிப்பை கொண்டு வரும். சில பாவ போராட்டங்கள் கொந்தளிப்பை கொண்டு வரும். பிசாசினுடைய சில காரியங்கள் நம்மை அப்படியே திகிலடைய பயமுறுத்தி சில கெட்ட சொப்பனங்கள் நமக்கு கொந்தளிப்பை கொண்டு வரும். நம்முடைய வீட்டுக்குள் இருக்கிற போராட்டங்கள், கணவன் மனைவிக்குள், குடும்பத்துக்குள், வேலை ஸ்தலத்துக்குள் இருக்கிற சில பிரச்சனைகள் கொந்தளிப்பை கொண்டு வரும். அலைகள் மோதுகிறது போல நம் வாழ்க்கையை அலைக்கழிக்கிற சூழ்நிலைகள், குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையில உத்தமமாய் உண்மையாய் சாட்சி பரிசுத்தமாய் கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி முன் வரும் பொழுது அலைகளைப் போல சில பிரச்சனைகள் நம்மை மோதி அடிக்க கலங்காதிருங்கள். லூக்காவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது 24ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, அன்றைக்கு சீசர்கள் ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்களை சுற்றிலும் கடல் கொந்தளித்து அந்த அலைகள் மோதுகிற அந்த நேரத்திலே அவர்கள் இயேசுவினிடத்திலே ஐயரே மடிந்து போகிறோம் என்று கூப்பிடும் பொழுது இயேசு எழுந்து காற்றையும் கடலையும் அமர்த்தினார். அலைகள் அடங்கினது. ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். உங்களை சுற்றிருக்கிற கொந்தளிப்புகள், அலைகளுக்கு மத்தியிலே, உங்கள் வாழ்க்கை நடுவிலே, உங்கள் வாழ்க்கை மத்தியிலே உங்களுக்குள் இயேசு இருக்கிறார். அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். எத்தனை கொந்தளிப்பு வந்தாலும் தேவன் விடுதலை கொடுக்க வல்லவரா இருக்கிறார். அவரை நம்பி இருக்கிறீர்களா? அவரை விசுவாசித்திருக்கிறீர்களா? அவரை நோக்கி மன்றாடுகிறீர்களா? அவரையே சார்ந்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு முறையும் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான கொந்தளிப்புகள் வரலாம், பலவிதமான போராட்டங்கள் நம்மை மோதலாம். ஆனால் நம் வாழ்க்கை படகு மூழ்காதபடி கர்த்தர் நம்மை காப்பார். இந்த மாதத்தினுடைய கடைசி நாளிலும் கர்த்தர் நம்மை காத்து நடத்த கூடவே இருக்கிறார். கண்களை மூடுவோம், இப்பொழுது நோக்கி பார்ப்போம். இதுவரைக்கும் வந்த எல்லா கொந்தளிப்பும் அமர்த்தி போடுவார். அலைகள் அடங்கி போகும். சில மூர்க்கங்கள், சில எரிச்சல்கள், சில சண்டைகள், சில கொலை வெறிகள், சில விரோதங்கள் எல்லாம் அடங்கி போக செய்வார். உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவை, கொந்தளிப்பை அமர்த்துகிற, அலைகளை அடக்கி போடுகிற வல்லமுள்ளவரே, இந்த காலை வேளையில பயந்து திகிலடைந்து குழப்பமாய் போராட்டமாய் சுற்றி சுற்றி வருகிற எல்லா நெருக்கங்கள், பாடுகள், துக்கங்கள், கண்ணீர்கள், வியாதிகள் என்ற எல்லா கொந்தளிப்பும், மோதுகிற சகல பிரச்சனைகளும், கடன் பிரச்சனைகளும், எல்லாவித தோல்வி மனப்பான்மைகள், பின்மாற்றங்கள், எல்லாவித குழப்பங்கள், பாவத்தின் போராட்டங்கள் எல்லாத்தையும் அடக்கி போட்டு விடுதலை ஆக்கி ஆண்டவரே, வாழ்க்கை சேதமாகாதபடி, குடும்பம் சேதமாகாதபடி ஆண்டவரே, சமாதானம், சந்தோஷம், அன்பின் உறவுகள், ஆசீர்வாதங்கள், மேன்மைகள், வேலைகள், சம்பாத்தியங்கள், சேதமாகாதபடி, மூழ்கி போகாதபடி, ஆவிக்குரிய வாழ்க்கை மூழ்கி போகாதபடி, ஆண்டவரே பின்தங்கி விடாதபடி கர்த்தர் எல்லா கொந்தளிப்பை அமர்த்தி அலைகளை அடக்கி போட்டு வாழ்க்கை படகிலே இருக்கிறேன் என்று ஒவ்வொருவர் கரத்தை பிடித்து சொல்லுகிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவர், தீங்குக்கு விலக்கி காத்துக் கொள்கிறவர், சகல சூழ்நிலையிலிருந்து விடுவித்து அமைதலை உண்டாக்குகிறவர். இந்த நிமிஷத்துல ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் அமைதல் உண்டாகட்டும், சமாதானம் உண்டாகட்டும், மாற்றம் உண்டாகட்டும், முன்னேற்றம் உண்டாகட்டும். எல்லா குடும்ப பிரச்சனைகளின் கொந்தளிப்பு அடங்கி போகட்டும். அலைகள் மோதுகிற அத்தனை காரியங்களையும் பிசாசு கொண்டு வருகிற காரியங்களும் அடங்கி போகட்டும், விலகி போகட்டும். கர்த்தர் எல்லாவற்றிலிருந்து விடுதலையாக்கி ஆசீர்வதியும். கல்வாரி சிலுவையில ஜெயம் எடுத்து அந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை ஒவ்வொரு குடும்பத்துக்குள் பாய்ந்து விடுதலையாக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தின் பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒன்றுக்கு கவலைப்படாதிருங்கள், கர்த்தர் கூட இருக்கிறார்.